Hi, this is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட நைன்டீன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ guide, ஒரு வேடன் வந்து ஒரு பாதையில் வந்து உட்காந்துட்டு இருந்தானாம். ஸோ அவனோட ஒர்க்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தானாம். பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடம் வந்து வழி மாறி உட்காந்துட்டு இருக்கும்போது அவனுக்கு பாதையே வந்து தெரியல. அப்போ வந்து காடு வந்து எப்பயுமே வந்து டைரெக்டாக வந்து guide பண்ணுறதுக்கு ஆளை அனுப்ப மாட்டார். உண்மையாக இல்லைங்களா? ஒருத்தவனுக்கு வழிகாட்டுதலாக இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும்? காட் வேற ஒருத்தவங்களை வந்து அனுப்புவாங்களாம் மெசேஜ் மூலயமா, யாருக்காவது இந்த மெசேஜை வந்து பாஸ் பண்ணிவிடு அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி தான். ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. உனக்கு ஏதாவது தெரியல, உனக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இல்லைன்னா கண்டிப்பாக காட் யார் மூலயமாவது உங்களை இந்த பூமிக்கு வந்து யாராவது வழிகாட்டுதல் ஒருத்தர் வச்சுருப்பார், guide. ஸோ guide வந்து ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில் guide. ஸோ guide வழிகாட்டுதல் இவங்க இருந்தாங்கன்னா நம்ம எல்லா நேரத்துலையும் சக்ஸஸ் தான். கண்டிப்பாக உனக்குன்னு ஒரு வழிகாட்டுதல் வச்சுருப்பார். அந்த வழியை வந்து தேடு, உன்னை பற்றி யோசி, think about your self. வீட்டிலே உட்கார்ந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டேலண்ட் இருக்கும், கண்டிப்பாக அந்த டேலண்ட் என்னன்ட்டு நீங்களே தெரிஞ்சு கண்டிப்பாக அந்த லைனில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் வந்து கேதர் பண்ணி ஸோ லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணுன்னா இன்றைக்கே போயிட்டு இந்த பதிவை பார்த்துட்டு சேஞ்ச் ஆகிட்டு ஒரு ஆள் சேஞ்ச் ஆனாலும் I am very glad. I am ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இதை வந்து நான் எப்பயுமே மறக்கவே மாட்டேன். ஸோ லைஃப்பில் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I am very happy and glad to meet you. சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.